லா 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 லா. லா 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 லா. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. புரியாத ஆனந்தம் புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் பூத்தாடும் தேன் மட்டும் நானா நானா. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடி கொண்டே மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே இல்லையே. எண்ணத்தின் ஆசைகள் வண்ணத்தின் ஓசைகள் மாலை சூடி மஞ்சம் தேடி மாலை சூடி மஞ்சம் தேடி காதலேவன் சன்னதி காண காண காண. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. புரியாத ஆனந்தம் புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் பூத்தாடும் தேன் மட்டும் நானா நானா. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. மேனிக்குள் காற்று வந்து மெல்லதான் ஆட கண்டேன். மங்கைக்குள் காதல் வெள்ளம் கங்கை போல் ஓட கண்டேன். எண்ணத்தின் இன்பத்தின் எல்லையோ இல்லையே இல்லையே. அந்தியும் வந்ததால் தொல்லையே தொல்லையே. மாலந்தோறும் கேட்க வேணும் காலந்தோறும் கேட்க வேண்டும். பருவம் என்னும் கீர்த்தனம் பாட பாட பாட. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. புரியாத ஆனந்தம் புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் பூத்தாடும் தேன் மட்டும் நானா நானா. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.